வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை அனைத்து மாநிலங்களுக்குமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கப்பட்ட நீலகிரி மாவட்ட மழை அதிகபட்சமாக பதினைந்து சென்டிமீட்டர் பொழிந்திருக்கிறது அவலாஞ்சில. எதிர்பார்க்கப்பட்ட அதிக மழை நாம் பதினாறாம் தேதி எதிர்பார்த்திருக்கிறோம். நாளை நேற்றை விட இன்று பரப்பில் கூடும். நேற்றைக்கு பதினைந்துன்னா இன்றைக்கு பதினெட்டு இருபது என்று இருக்கும். கண்டிப்பா நாளை இருபத்தைந்துக்கு மேல் போகும். திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை மீண்டும் குறைந்துவிடும். புதன்கிழமை தென்மேற்கு பருவமழை இந்த சுற்று ஓய்ந்துவிடும். ஒட்டுமொத்த இந்திய மாநிலத்தை பார்க்கும் பொழுது தற்பொழுது காற்று சுழற்சி எங்கே நீடிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத் கரையை ஒட்டி நீடிக்கிறது ஒரு காற்று சுழற்சி. அது ஏற்கனவே ஆந்திர பிரதேசத்திலிருந்து தெலுங்கானா வழியாக வடக்கு கர்நாடகா, மகாராஷ்டிரா வழியாக மகாராஷ்டிரா கடலோரம் சென்று தற்பொழுது வடக்கு நோக்கி நகர்ந்து குஜராத் கடலோரம் நீடிக்கிறது. மேலும் ஒரு காற்று சுழற்சி ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அது ஒடிசா கடலோரம் வளிமண்டலத்தில் நீடிக்கிறது. எல்லாமே வளிமண்டல சுழற்சி தான். எது கீழடுக்கு சுழற்சி? கீழடுக்கு சுழற்சி வளிமண்டல சுழற்சி தான், தாழ்வு பகுதி இல்லை. இந்த காற்று சுழற்சியானது தொடர்ந்து தீவிரமடைந்து அது ஒடிசா சுழற்சி அப்படியே உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் வழி பாகிஸ்தான் எல்லையோரம் போக போகிறது. மூன்று நாட்களுக்கு ஒடிசா கரையோரம் நீடித்திருந்து ஒடிசா கரையோரத்திற்கு மேலே வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருந்து தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். அது இல்லாமல் இதுல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு என்னவென்றால், மகாராஷ்டிர கரையோரம் நீடிக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி வடக்கிலிருந்து குளிர்காற்றை ஈர்த்து கொண்டு வருகிறது. அது கொண்டு வந்து அரபிக்கடலிலே வெப்ப நீராவியையும் குளிர்காற்றையும் இணைப்பு இணைப்பை பெற்று இணைவை பெற்று சேர்ந்து நீ வெப்ப நீராவி குளிர்ந்து அரபிக்கடலோர மாநிலங்களில் அதிக மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. கொடுத்து கொண்டிருக்கு ஏற்கனவே மகாராஷ்டிராவிலையும் கோவாவிலையும் கர்நாடகாவின் வடக்கு பகுதியிலையும். இன்றிலிருந்து கர்நாடகாவின் தெற்கு பகுதி, கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கொடுக்கும். அதே நேரத்தில் வங்கக்கடலோர மாநிலங்களின் ஆந்திர பிரதேசம், ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம், அதே போல வடகிழக்கு மாநிலங்களுக்கும் கொடுக்கும். தமிழ்நாட்டில் நேற்று வரை வெப்பச்சலன இடிமழை, இன்றிலிருந்து வெப்பச்சலன இடிமழைக்கு பதில் மேற்கிலிருந்து வரக்கூடிய சாரல் மழை, கேரளாவிலிருந்து தப்பி வரக்கூடிய சாரல் மழை, கர்நாடகாவிலிருந்து தப்பி வரக்கூடிய சாரல் மழை கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு வரும்.
கர்நாடகா வழியாக தப்பி வரக்கூடிய சாரல் மழை அப்படியே கர்நாடக கிழக்கு பகுதிக்கும் ஆந்திர தெலுங்கானா பகுதிகளுக்கும் வரும். அது வரும் பொழுது வங்கக்கடலில் இருந்து உள்ளே நுழைக்கக்கூடிய அந்த கடல் நீராவியையும் குளிர்வித்து ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, ஒடிசா, சத்தீஸ்கர், வரக்கூடிய நாட்களிலே பீகார், ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம், ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்களுக்கு மழை பொழிவை கொடுக்கும். ஆக இன்றிலிருந்து மூன்று நாட்களுக்கு அரபிக்கடலோரம் தீவிரமடையும். பிறகு ஒடிசாவில் இருந்து உள்ளே நுழையும் பொழுது அந்த மழைப்பொழிவு அப்படியே வட மாநிலங்களில் தீவிரமடை தீவிரமடைய செய்யும். இன் நேற்றைக்கே வட மாநிலங்களில் பெரும்பாலான இடங்களில் மழைப்பொழிவு கிடைக்க தொடங்கிவிட்டது. இன்றிலிருந்து டெல்லிக்கும் மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கும். இன்று இன்றைக்கு கொடுக்காவிட்டாலும் நாளைக்கு டெல்லிக்கு மழை உறுதி. நாளைக்கு பிறகு நாளைய மறுநாள்லாம் பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களுக்கு மழை பொழிவை கொடுக்க தொடங்கிடும். ஆக பதினேழாம் தேதிக்கு பிறகு வட மாநிலங்களில் மழைப்பொழிவு தீவிரமடையும். மகாராஷ்டிரா குஜராத் கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி தொடர்ந்து மகாராஷ்டிரா குஜராத் கரைக்கும் வட மாநிலங்களுக்கு காற்றை கட்டுப்படுத்தி அனுப்பும் வகையில் அங்கே செயல்படும். ஒடிசாவில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி அப்படியே மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் வழியாக, இமயமலை ஒட்டிய உத்தரப்பிரதேசம் வழியாக பாகிஸ்தான் எல்லையோரத்திற்கு பயணிக்கும். இதன் காரணமாக வரக்கூடிய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் தேதி வரை இந்த இந்த நிகழ்வு பாகிஸ்தான் எல்லையோரம் நகர்ந்து இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில் உத்தரப்பிரதேச மத்திய பிரதேசத்திற்கும் பிறகு பாகிஸ்தான் எல்லையோரத்திற்கும் நல்ல மழை பொழிப்பை கொடுக்க போகிறது. ஆக வரக்கூடிய மூன்று நாட்கள் தென் மாநிலங்கள், தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், ஒடிசா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிராவின் உள்பகுதி, கர்நாடகாவின் வடக்கு உள்பகுதி மற்றும் மேற்கு வடகிழக்கு மாநிலங்கள், மேற்கு வங்கம், அதற்கு பிறகு பீகார், ஜார்க்கண்ட், அதற்கு பிறகு மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், அதற்கு பிறகு டெல்லி உட்பட பிறகு பாகிஸ்தான் எல்லையோரம் என்று இருபத்தி ரெண்டாம் தேதி வரை வட மாநிலங்களில் இருபத்தி மூணாம் தேதி வரை தீவிரமடையும் மழை. மேலும் ஒரு காற்று சுழற்சி வடகிழக்கு மாநில பகுதிகளுக்குள் வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து நுழைய போகிறது. அதாவது பசிபிக் பெருங்கடலில் இருந்து தென்சீன கடல் பகுதி வழியாக வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக, மியான்மர் வழியாக, தாய்லாந்து, மியான்மர் வழியாக வடகிழக்கு மாநில பகுதிகளுக்குள் வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து நுழையக்கூடிய காற்று சுழற்சி தென்மேற்கு பருவமழையை வட மாநிலங்களிலே, வட இந்திய நிலப்பகுதிகளிலே, கங்கை சமவெளி பகுதிகளிலே, பிரம்மபுத்திரா நதிக்கரை பகுதிகளிலே, இமயமலை பகுதிகளிலே பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் தீவிரப்படுத்தும். இருபத்தி ஏழாம் தேதி வரை வட இந்திய நிலப்பகுதிகளில் தீவிரமாக இருக்கும். அதாவது பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதுக்கு அப்புறம் வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி நிகழ்வு இருபத்தி ரெண்டாம் தேதி வரை வட மாநிலங்களுக்கு தீவிர மழை பொழிவை கொடுக்கும். அப்பொழுது இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை தமிழ்நாட்டிலே ஒரு சில இடங்களிலே வெப்பச்சலன இடிமழை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். கேரளாவிலே வரக்கூடிய இன்றைக்கு நாளைக்கு நாளை மறுநாள் பதினேழாம் தேதி வரை தீவிரமாக கொடுக்கும் தென்மேற்கு பருவமழைக்கு பிறகு மாத இறுதியில தான் அடுத்த நிகழ்வு தீவிரமடையும். ஆனால் இருபத்தி ரெண்டாம் தேதி வரக்கூடிய அந்த வடகிழக்கு மாநிலத்துக்குள் நுழைந்து மேற்கு வங்கம் வங்கதேசம் வழியாக அப்படியே உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் வழியாக மேற்கு நோக்கி நகரக்கூடிய நிகழ்வு மகாராஷ்டிரா, குஜ குஜராத், கர்நாடகாவின் வடக்கு கோவா பகுதிகளுக்கு தான் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். ஏனென்றால் நிகழ்வு வட இந்திய பகுதிகளில் இருக்கும் என்பதனால வடக்கு அரபிக்கடல் பகுதி வழியாகவும் வடக்கு வங்கக்கடல் பகுதி வழியாகவும் தான் காற்று பயணிக்கும். மாத இறுதி நிகழ்வு வங்கக்கடலின் அந்தமான் வடக்கு பகுதியில் உருவாகி ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி மற்றும் ஒடிசா பகுதிக்கு வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி தீவிரமடையும். இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஜூன் இந்த மூன்று நாட்களும் வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு ஒடிசா, மேற்கு வங்கம், வங்கதேச கரையை ஒட்டி தீவிரமடையக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக கூட தீவிரமடையலாம். ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் தீவிரமடையலாம். இந்த மாத இறுதியில ஒரு வலுவான நிகழ்வு உருவாகி மீண்டும் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். ஆனால் உருவாகும் இடத்தை பொறுத்து தான் கேரளாவில் எந்த அளவுக்கு தீவிரம் என்பதை சொல்ல முடியும். மேற்கு வங்கத்தை ஒட்டி தீவிரமாக அமைந்தால் அது கர்நாடகா கோவா வழியாகத்தான் போகும். தெற்கு ஒடிசா என்றால் அது கர்நாடகா வடக்கு கேரளா வழியாக போகும். அதே நேரத்தில் வடக்கு ஆந்திர பிரதேசம் என்றால் கேரளா வழியாக பயணிக்கும். ஆக ஆந்திர பிரதேச நிலப்பகுதியில் இருந்து அது மேற்கு வங்கம் வரைக்கும் இடைப்பட்ட கடலோர பகுதிகளில் அமையும் பொழுது காற்றோட குவிதல் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போமானால் குறைந்தபட்ச தென்மேற்கு பருவமழையாவது இந்த மாத இறுதியில தீவிரமடையும். அது தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தமிழ்நாட்டின் கணவாய் காற்று பகுதிக்கும் இந்த மாத இறுதியில மழை பொழிவை கொடுக்கும். அதற்கு அடுத்த நிகழ்வு ஜூலை. ஜூலையில் நான்கு நிகழ்வு இருக்கிறது. இரண்டு வலுவான நிகழ்வு, ஒரு சாதாரண நிகழ்வு, ஒரு காற்று சுழற்சி என்று தெரிகிறது. ஆக ஜூலையிலே அணைகளை நிரப்பும் மழை இருக்கிறது, கவலைப்பட வேண்டாம். அனைத்து மாநிலங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வரக்கூடிய நாட்கள் கை கொடுக்கும். ஜூலையும் ஆகஸ்ட் செப்டம்பர்லாம் வட மாநிலங்களில் அதிக மழை இருக்கிறது. தென் மாநிலங்களுக்கு செப்டம்பர் அக்டோபர் அதீத மழைப்பொழிவெல்லாம் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.